வெளியே போட்டு சார், காவல்துறை அதிகாரி சார் வெளியே போயிட்டு பாத்துக்கங்க சார். நானு
வெளியில போட்டு, வெளியில போட்டோம்.
மத்தவங்க உட்காருங்க, மத்தவங்க உட்காருங்க, விழா கமிட்டியில உட்கார்ந்துருங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்பு அருண் சிவா அவரது வல்லவன்
கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர் கொளிச்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானே சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
அப்ப விழா கமிட்டி நீங்க வாங்க போய்கிட்டு, விழா கமிட்டி வாங்க, நீங்க வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். அப்போ மத்தவங்க இல்ல வந்துறப்போ ஒரு மாடு அவுத்துக்கிட்டு ஓடி போச்சாங்க. வாங்க, சீட்டி அடியுங்க, காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை. மாடுதான் போயிருக்கனே, வாங்கனே, நீங்க எல்லாம் போயிருக்கனே, மாடனே பிடிக்க போறியா? இந்த ஊருக்குள்ள இருக்க கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கங்க. மாடு ஒரு மாடு வந்து அவுத்துக்கிருச்சு, கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன துணை தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன் பட்டி விக்கி நண்பர்கள் மற்றும் அப்பு ஃபேன்ஸ் கிளப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்கள் அப்போ வெள்ளை டிஷர்ட்
அண்ணே, இந்த வெள்ளட்டி சட்டை உட்காருங்கண்ணே, உங்களுக்கு என்னண்ணே?
அப்போ யார்
சப்ஸ்டியூட் வந்தீங்கன்னா உட்காருங்க, விளையாடுற விளையாடட்டும்னே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு அப்ப சப்ஜெக்ட், அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்க. அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்ட வளங்காநல்லூர் ஒன்றியம்
மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே
கிராம பொதுமக்கள் மற்றும் நொண்டி தாதன் விளையாட்டுக்குழு சார்பாக
மற்ற நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக
முத்தாய்ப்பாய் முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
மதுரை மாவட்ட முனிச்சாலை நாட்டின பாதுகாப்பு அருண் சிவா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வடமாடு புகழ் மாணிக்க கவுண்டர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை முனிச்சாலை வல்லவன் குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வில்லன் குரூப் சார்பாக 501.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலையா, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் மற்றும் அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் சார்பாக 501, மதுரை மாவட்ட முனிச்சாலை வில்லன் குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மாணிக்கம்பட்டி வடமாடு புகழ் ரமேஷ் கவுண்டர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் சரவணன் அன்பு தம்பிகள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆத்தோனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்.
அண்ணே, அந்த வெள்ளை கலர் டிஷர்ட் உங்களுக்கு என்னென்ன வேணும்? ஏன்னா நடந்துகிட்டே இருக்கீங்க? உட்காருங்கண்ணே. வீரர்கள் விளையாட்டு மாட்டுக்காரங்க எந்திரிச்சா அப்புறம் என்ன பண்ணுவியா?
உட்காருங்க உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடுவார்பட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற. அப்போ வெள்ளை டிஷர்ட் என்னப்பு வெள்ளை டிஷர்ட் அடுத்து இந்த மாதிரி எந்திரிச்சுன்னா உங்களை வெளியேற்றிட்டுவாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் வந்துச்சுன்னா விழா கமிட்டி பார்க்கட்டும்னே. ஒரு ஆள் எந்திரிக்கணும், ஏன்னா 2-3 பேர் எந்திரிக்கிறியா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, பலவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு
அம்மாசி மாட்டு வியாபாரி சிவாகாலை,
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்ட பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோக்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காம போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
பட்ட பகலிலே வேர்வையாடு நனைய அருமாறு விட்டுக் கொண்டிருக்கின்ற
அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்
வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
PK media Ennamo Oru Photography தமிழன் ட்ரெண்டிங் அனைத்து சொந்தங்களுக்கும்
எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு, மருத்துவ குழு சார்ந்த மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்பு அருண் சிவாசா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொளிச்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானேஷ் சார்பாக மதுரை மாவட்டம்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தீரன் ஏஎஸ் மாடு உரிமையாளர் தவமணி சார்பாக 201 மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்ற லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம் வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீர ஊக்கமருந்து வெற்றியை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இல்லை 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சீட்டி கைதட்டி வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிக்க கை தட்டுங்க. பாப்பா மாட விட்டுருங்க,
அப்ப மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். கொளிச்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானே சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.